இது மகாபாரதத்துல வரும் கிளை கதை தான் நளதமயந்தி கதை. இந்த கதையை கேட்பவர்களுக்கு சனி பகவான் பாதிப்பு சற்று குறையும் என ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த அளவுக்கு விசேஷமான இந்த கதையை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணிக்கோங்க. இது நளதமயந்தி கதை. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு வேட்டுவ தம்பதியினர் வசித்து வர்றாங்க. அவங்க பெயர் ஆகுகன் மற்றும் ஆகுகி. இவர்கள் பரஸ்பரம் நிறைந்த காதல் தம்பதியினர். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு ஒரு முனிவர் வர்றாரு. அவரை இவங்களும் உபசரிக்கிறாங்க. அந்த இரவு முனிவர் அங்கேயே தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அவரும் தங்குவதற்கு அனுமதிக்கிறாங்க. அந்த குகையோட அளவு ரொம்ப சின்னது. ரெண்டு பேர் மட்டுமே தங்கக்கூடிய சின்ன குகை. அப்படி இருக்கும்போது பயங்கரமா குகைக்கு வெளியில பனி பெய்யுது. அதனால ஆகுகன் தன்னோட மனைவிய வெளியே தங்க வைக்க முடியாம உள்ள அந்த முனிவரோட தன்னோட வீட்டுக்குள்ள அனுப்புறாரு. இந்த ஓரத்துல தங்கிக்கோன்னு சொல்றாரு. அப்போ அந்த முனிவர், இந்த அளவுக்கு தான் மனைவி மேல நம்பிக்கை வைத்த ஒருவரை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரையும் ஆசீர்வதிக்கிறார். அதுக்கப்புறம் சில வருடம் கழித்து அந்த வேட்டுவன் ஒரு மிருகத்தால அடித்து கொல்லப்படுறாரு. அந்த துன்பம் தாங்காம அவனோட மனைவியும் இறந்து போறாங்க. இந்த ஜென்மம் இப்படியே முடிந்து போக அடுத்த ஜென்மத்துல ஆகுகன் ஒரு நாட்டின் இளவரசரான நிலனாகவும் ஆகுகி ஒரு நாட்டோட இளவரசியாகவும் தமயந்திங்கிற பேர்ல பிறக்கிறாங்க. அந்த முனிவர் ஒரு அன்ன பறவையாகவும் பிறக்கிறாங்க. இந்த மூன்று பேரும் எப்படி சந்திக்கிறாங்க, நளனும் தமயந்தியும் எப்படி காதலிச்சு ஒண்ணு சேர்றாங்க, அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் பிரச்சனை வருது, அதை எப்படி சமாளிக்கிறாங்க என்பதுதான் இந்த நள தமயந்தி கதை. நிஷத நாட்டு மன்னனுடைய மகன் தான் நளன். நளன் நந்தவனத்துல நடந்து போகும்போது ஒரு அழகான அன்னப்பறவைய பாக்குறாரு. உடனே காவலாளிகள்கிட்ட சொல்லி அதை புடிச்சிட்டு வர சொல்றாரு. தான் பக்கத்திலேயே வச்சுக்கிறாரு. ஒரு நாள் அந்த பறவை நளன் கிட்ட பேசுது. நீ ரொம்ப அழகா அறிவா இருக்க, இந்த நாட்டு மக்கள் மேல இந்த அளவு பாசமாவும் இருக்க. உனக்கு ஒரு மகாராணி வந்தா அவளும் அழகா அறிவா இந்த நாட்டு மக்கள் மேல பாசமுள்ள மகாராணியாவும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ராணி ஒரு இடத்துல இருக்கா, நான் அவளை பத்தி சொல்லவான்னு கேட்டுக்கிட்டு தமயந்தியோட அழக அத்தனையும் வர்ணிச்சு சொல்லுது அந்த அண்ணா. இதை கேட்ட நளனுக்கு தான் பார்க்காமலேயே தமயந்தி மேல ஒரு காதல் உருவாகுது. அப்படி அந்த அண்ணா நளன் கிட்ட, நான் வேணும்னா தமயந்தி கிட்ட தூது சொல்லவா, நளன்னு ஒருத்தன் இருக்கான், நளனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதுன்னு தமயந்தி கிட்ட சொல்லவான்னு கேக்குது. நளனும் சரின்னு சொல்றான். இப்ப அந்த அன்ன பறவை பறந்து போய் தமயந்தி நாட்டுக்கு தமயந்திய பாக்குது. தமயந்தி தனிமையில இருக்கும்போது நளனை பத்தியும் நளனோட பெருமையை பத்தியும் பாடலா பாடுது. அந்த பாடலை கேட்டு தன்னோட கற்பனையிலேயே நளன் இப்படிதான் இருப்பான்னு நினைத்து தமயந்திக்கும் காதல் வந்துருச்சு. தமயந்தியின் அப்பாவான வீமன் தமயந்திக்கு சுயம்வரம் ஏற்பாடு பண்றாரு. சுயம்வரத்துக்கு வரப்பட்ட மன்னர்கள் தேவர்கள் எல்லாரும் வர்றாங்க.
அப்படி வந்தவர்களை நளனும் ஒருவன். தமயந்தி அழகை கேள்விப்பட்டு நிறைய தேவர்கள் வந்திருக்காங்க. அப்படி வந்தவன் தேவர்களின் ஒருத்தர் தான் சனி பகவான். இவங்க எல்லாருக்குமே தமயந்தி மனசுல நளன் மேல ஒரு காதல் இருக்குன்னு தெரியும். அதனாலேயே எல்லாரும் நளன் உருவத்திலேயே மாறி வர்றாங்க. இந்த சுயம்வரத்துல நளனை அடையாளம் கண்டு அவன் கழுத்துல மாலை போடலான்னு இருந்த தமயந்திக்கு ஒரு குழப்பம் உருவாகுது. இதுல உண்மையான நளன் யாருன்னு. அப்போ அவளுக்கு தான் படிச்சது ஞாபகம் வருது. அவளுக்கு ஆசிரியர் கூறியது தேவர்கள் என்பவர்கள் கண் இமைக்கவே மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆறு பேர்ல அஞ்சு பேர் கண் இமைக்கவே இல்லை. ஆறாவது இருக்க அந்த நபர் தான் நளன் அடையாளம் கண்டு வணங்கி அவருக்கு மாலையும் போட்டு தன் கணவனா ஏத்துக்கிறா. இப்ப ரெண்டு பேரும் தன்னோட நாட்டுக்கு பயணிக்கிறாங்க. தன்னோட நாடான நிசத நாட்டுக்கு போயும் சேர்றாங்க. இந்த நேரம் சுயம்வரத்துக்கு வந்து ஏமாந்து போன அத்தனை தேவர்களுக்கும் கோபம் வருது. அதுல சனி பகவானுக்கு அதிகமா கோபம் வருது. நளனை துன்பப்படுத்த ஒரு சந்தர்ப்பம் வரும்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாரு சனி பகவான். நளனும் தமயந்தியும் தன் நாட்டுக்கு வருகை தந்ததும் நளனுடைய தந்தை நளனுக்கு முடிசூடி தன்னோட நாட்டுக்கு மகாராஜாவா அறிவிக்கிறாரு. இந்த நள மகாராஜா நல்லபடியா ஆட்சியும் புரிகிறாரு. இவரை மக்கள் அனைவருக்கும் பிடிச்சும் போகுது. அதோட அவங்க காதல் வாழ்க்கையும் நல்லபடியா அமையுது. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் பிறக்கிறாங்க. அதுல ஒண்ணு இந்திரசேனா மற்றும் இந்திரசேனன். இந்த பக்கம் சனி பகவானுக்கு நளன் மேல இருக்கிற கோபம் கொஞ்சம் கூட குறையல. சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாரு. சனி பகவானுக்குன்னு ஒரு நியதி இருக்கு. அந்த நியதி, அதாவது கடமையை தவறாத ஒருத்தரை பிடிக்கவே முடியாது. அப்படி பார்க்கும்போது நளன் தன்னோட கடமையை தவறாம செஞ்சுட்டு வர்றாரு. அதனால சனி பகவானால நளனை பிடிக்கவே முடியல. ஒரு நாள் நளன் கோவிலுக்கு போறாரு. தன்னோட கால்களை சரியா கழுவாம போறாரு. அதை பார்த்த சனி பகவான் இவ்வளவு பெரிய மன்னரா இருந்தும் தான் காலையே கழுவ தெரியல, இதுல எப்படி அவன் மக்களை சரிவர பார்த்துப்பார்னு நளன் கால் வழியா சனி பகவான் பிடிச்சாரு. இப்ப நளனுக்கு சனி திசை ஆரம்பமாகுது. எல்லோரோட வீழ்ச்சிக்கு பின்னாடியும் இந்த நேரம் காலம் எல்லாத்தையும் விட நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் போது அது எந்த துன்பத்தையும் தராது. ஆனா கெட்ட நேரம் ஆரம்பிக்கும் போது நம்மள வீழ்த்துறதுக்கு காரணமா இருக்கிறதே அந்த கெட்ட பழக்கம் தான். அப்படி ஒரு கெட்ட பழக்கம் நளன் கிட்டையும் இருந்தது. அதான் சூதாட்டம். மகாபாரதத்துல எந்த சூதாட்டம் பாண்டவர்களை தெருவுல நிறுத்தினதோ அதே சூதாட்டம் தான் நளனையும் நிறுத்த போகுதுன்னு நளனுக்கே தெரியாது. நளனோட அமைச்சரான புட்கரன் சூதாட்டத்துல வல்லவர். ஒரு நாள் சூழ்ச்சி பண்ணி நளனை கூப்பிட்டு நளனோட விளையாடி அந்த இடத்திலேயே தோற்கடிக்கப்பட்டு தன்னோட நாட்டையும் ஆட்சியையும் புட்கரன் கிட்ட இழந்தும் போறாரு.
இப்ப நளன் காட்டுக்கு வனவாசம் போகணும். யாருடைய கண்ணுல படாம எங்கேயாவது போய் தான் வாழணும். தன்னோட அடையாளத்தை தொலைச்சிட்டு வாழணும். இந்த சூழ்நிலையில தமயந்தி தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் பணிப்பெண் கிட்ட கொடுத்து தன்னோட அப்பா அம்மா கிட்ட கொடுத்துற சொல்றாங்க. நளன் தமயந்தியையும் போக சொல்றாரு. ஆனா தமயந்தி நான் போக மாட்டேன், நான் உங்க கூடவே தான் வருவேன்னு சொல்றாங்க. நளன் கூடவே போறாங்க. ரெண்டு பேரும் ஒரு காரட்டை நோக்கி போறாங்க. அந்த காட்டுல சாப்பாடு இல்ல. தமயந்தி மயங்கி விழுவுறாங்க. அப்ப நளன் உன் அப்பா வீட்டுக்கு போன்னு சொல்றாரு. ஆனா அதை தமயந்தி ஏத்துக்கல. அந்த நேரத்துல தமயந்தி நிலைமைக்கு நாம தான் காரணம் மிகவும் வருந்துறாரு நளன். இப்படி பல நாள் கஷ்டப்படும் போது ஒரு நாள் தமயந்தி நல்லா தூங்குறாங்க. அங்கேயே நளன் தமயந்தியை விட்டுட்டு போறாரு. அதற்கான காரணம் என்னன்னா, நாம தான் சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்படுறோம், ஆனா அவ எங்க விட்டுட்டு போனா கண்டிப்பா அவ அப்பா அம்மா கிட்ட போயிருவான்னு நினைக்கிறாரு. தமயந்தி கண் விழித்து பாக்குறாங்க. அவங்கள சுத்தி ஒரு மலைப்பாம்பு சுத்திக்கிட்டு இருக்கு. தான் கணவனை பேரை சொல்லி கத்துறாங்க. ஆனா யாருமே வரல. பயந்து போன தமயந்தி ஒரு வேடவன் வந்து காப்பாத்துறாங்க. காப்பாத்துன வேடனுக்கு தமயந்தி மேல ஒரு ஆசை வந்துடுது. அவரு அவளை அடையிறதுக்கு துரத்தி போறாரு. இந்த சமயத்துல தமயந்தி இந்த இடத்துல கணவன் இல்லாம தனியா இருக்கிறது சரியில்லை என்பதை உணர்ந்து இன்னொரு நாட்டுக்கு போய் வேஷம் போட்டுட்டு பணிப்பெண்ணா வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதே இடத்துக்கு விருந்துக்கு வர்ற வீமன் தன் பொண்ணை அடையாளம் கண்டுட்டு, நாங்கெல்லாம் இருக்கும்போது நீ ஏன் இந்த நிலைமையில இருக்கன்னு சொல்லி தன்னோட ராஜ்யத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. இப்ப தமயந்தி அவங்க அப்பா அம்மா கிட்ட அடைக்கலம் புகுந்துடுறாங்க. அவங்க குழந்தைகளும் தமயந்தி கிட்ட இருக்காங்க. மறுபக்கம் நளனுக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா? நளன் அடர்த்தியான காட்டுல நடந்து போகும்போது என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஒரு குரல் கேக்குது. அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்க்கும்போது அங்க நிறைய மரங்கள் தீப்பிடிச்சு எரியுது. அந்த தீக்குள்ள ஒரு பாம்பு துடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பாம்போட பெயர் கார்கோடகன். அந்த பாம்பு தன்னை காப்பாத்துமாறு கெஞ்சுது. நளனும் காப்பாத்துறான். காப்பாத்தின அடுத்த நிமிஷமே கார்கோடகன் நளனை தீண்டுது. பாம்பு தீண்டுற அடுத்த நிமிஷம் நளன் வயதான கிழவனா மாறி போறாரு. இதை எதிர்பார்க்காத நளன், நான் உனக்கு என்ன செஞ்சேன், நல்லதுதானே செஞ்சேன், காப்பாத்துனதுக்கு நன்றியா இதுன்னு கேட்க உடனே பாம்பு, அப்படி இல்ல நண்பா, உனக்கு நான் நல்லதுதான் செஞ்சிருக்கேன். நீ எவ்வளவு நாள் இந்த காட்டுல சுத்திக்கிட்டு இருப்ப? நான் கொத்துனதுக்கு இப்போ உன் உருவம் மாறி வேற ஒரு ஆண் மாதிரி இருக்க. இந்த சமயம் நீ நாட்டுக்குள்ள போனா எங்க வேணாலும் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நளனுக்கு ஒரு மாற்று உடைமைய கொடுக்குது. என்னைக்கு உனக்கு உன்னோட உருவம் மாறணும்னு ஆசையோ நிலைமையோ வருதோ அன்னைக்கு இந்த சட்டையை போட்டுக்கோ, பழையபடி அழகா நளனா மாறிடுவேன்னு சொல்லுது. அந்த பாம்பு கிட்ட உடைய வாங்கிட்டு நளன் ஊருக்குள்ள போய் அயோத்திங்கிற நாட சென்றடைகிறாரு. அந்த அயோத்தி நாட்டோட மன்னனுக்கு தேரோட்டியா மாறுறாரு. நளனுக்கு மிக வேகமா தேர்கள் செலுத்த தெரியும். அந்த வித்தைய மன்னருக்கு சொல்லி தர்றாரு. மன்னன் ஒரு மரத்துல உள்ள இலைகளை எவ்வளவு வேகமா என்னன்னுங்கிற வித்தைய நளனுக்கு சொல்லி தர்றாரு. தன்னோட கணவன் மீது அதிக காதல் கொண்ட தமயந்தி தன்னோட அப்பா அம்மா வீட்டுல வாழ்கிறாங்க. இப்படி பன்னெண்டு வருஷம் கழிஞ்சும் போகுது. இந்த சமயத்துல தமயந்திக்கு ஒரு சந்தேகம் வருது. நளன் எங்கேயாவது கண்டிப்பா உயிரோட இருக்கணும், இல்லாம இருக்க வாய்ப்பே கிடையாது. என்னை தேடி நளனை வர வைக்கணும்னா என்ன பண்ணணும்னு யோசித்து பார்த்து தந்திரமா ஒரு செயலை செய்யறாங்க. தன்னோட அப்பா கிட்ட போய், நளன் என்னை விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு, நான் என் வாழ்க்கையை இப்படியே வாழ விரும்பல, எனக்கு ரெண்டாவது திருமணம் செய்து வைங்கன்னு கேக்குறாங்க. அந்த காலத்துல பெண்கள் நல்ல மரியாதையா கொடுக்கப்பட்டு முதல் கல்யாண வாழ்க்கைய நல்லா அமையலைன்னா இரண்டாவது திருமணம் அமைச்சுக்கிற உரிமை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கு. வீமன் மகாராஜாவும் தன்னுடைய மகள் வாழ்க்கை நல்லா அமையணுங்கிறதுக்காக தமயந்திக்கு ரெண்டாவது சுயம்பரம் ஏற்பாடு பண்றது. இந்த ரெண்டாவது சுயம்பரம் பத்தின செய்தி எல்லா நாட்டுக்கும் பரவப்படுது. எல்லா நாட்டுக்கும் தெரியப்படுத்திய செய்தி அயோத்திய மன்னனையும் சென்றடையுது. அந்த மன்னனுக்கு தேரோட்டியா இருக்கிற நளனையும் சென்றடையுது. சுயம்பரத்துல கலந்துக்கிறதுக்காக அயோத்திய மன்னர் நளனையே தேரோட்டியா வச்சு தமயந்தி அரண்மனைய சென்றடைகிறாங்க. நளனுடைய பாதம் பட்ட உடனேயே தமயந்திக்கு உள்ளுணர்வு ஏதோ சொல்ல வருது. அங்க கண்களும் தேட ஆரம்பிக்குது. இப்ப சுயம்பரமும் நடக்க ஆரம்பிக்குது. எல்லா மன்னர்களும் உட்கார்ந்து இருக்காங்க. அந்த நாள் அன்னைக்குதான் சனி பகவான் நளனை புடிச்சு ஏழரை ஆண்டுகள் முடிவடையுது. தான் இந்த அளவுக்கு தொந்தரவு கொடுத்தும் நேர்மையா இருந்த நளனை பார்த்து மனமிறங்கி சனி பகவான் அங்க இருந்து போயிடுறாரு. தன்னுடைய மனைவிக்கு தன் கண் முன்னே சுயம்பரம் நடக்கிறத எந்த கணவனால பார்த்துட்டு இருக்க முடியும்? நளன் உடனடியா கார்கோடகன் கொடுத்த அந்த உடையை அணிந்து கூன் விழுந்த அந்த கிழவன் வேடத்திலிருந்து மறுபடியும் அந்த அழகான நள மகாராஜாவா மாறுறாரு. ஏற்கனவே உள்ணுணர்வு நளன் இங்கதான் இருக்கிறத உணர்ந்த தமயந்திக்கு இப்ப முழுமையான உருவத்துல நிக்கிற நளனை பார்த்து நளனுக்கே மறுபடியும் மாலை போட்டு மறுபடியும் ரெண்டு பேரும். இந்த திருமணத்திற்கு பிறகு தமயந்தியோட தந்தையான வீம மகாராஜா நளன் கிட்ட உனக்கு என்ன சீர்வரிசை வேணும்னு கேக்குறாரு. அதற்கு நளன், உங்க படைகளை கொடுங்க, நான் போய் என் நாடை கைப்பற்றணும். கொடுமையா ஆட்சி செய்த புட்கரன் மக்களை துன்புறுத்துறாரு, நான் போய் எனது மக்களை காப்பாத்தணும்னு கேக்குறாரு. வீம மகாராஜா நளனுக்கு அந்த படைகளையும் கொடுக்கிறாரு. படைகளோட போய் புட்கரனை தோற்கடிச்சு மறுபடியும் தனது நாடான நிசத நாட்டை கைப்பற்றி தன்னோட மக்களுக்கு நல்லாட்சியும் புரிகிறாரு நல்ல மகாராஜா.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதும் கோயிலுக்கு போய் வழிபடுறாங்க நளனும் தமயந்தியும். அந்த நேரத்துல சனி பகவான் காட்சி அளித்து, என்ன ரெண்டு பேரும் மன்னிச்சிருங்க, நான் உங்களுக்கு கொடுத்த துன்பம் தவறு, ஏதாவது ஒரு வரம் வேணும்னா கேளுங்க, நான் அந்த வரத்தை தர்றேன்னு கேக்குறாரு சனி பகவான். நள மகாராஜா தனக்காக எதுவும் கேட்காம தான் பட்ட கஷ்டத்தை இந்த உலகத்துல யாருமே படக்கூடாது, நாடு இழந்து வீடிழந்து அடையாளம் இழந்து எங்கேயோ ஒரு திசைக்கு எந்த மனிதனும் சுத்தி தெரியக்கூடாது, என்னுடைய மனைவி பட்ட கஷ்டத்தை எந்த ஒரு பெண்ணும் படக்கூடாது, அதனால இந்த நள தமயந்தி கதையை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் உங்க சனி திசை பாதிப்பிலிருந்து விடுவிப்பு கொடுக்குமாறு சொல்லி சனி பகவான் கிட்ட கேட்டதா சொல்லப்படுது. இதனாலதான் சனி திசை நடக்கும்போது இந்த நள தமயந்தி கதையை எல்லாரும் கேட்கணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த மாதிரியான வரலாற்று காதல் காவிய கதைகளை தெரிந்து கொள்ள சேனலை Subscribe பண்ணுங்க. நான் உங்கள் Elakkiyavenkat.